எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஜெர்மனில் தாங்க இருக்கோம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Europe Truckஐ பொறுத்துனா ரெண்டாவது பார்ட்டு தாங்க இது வந்துட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம டிசி ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் டிஃப்ரென்ஷியல் லாக்கை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ வந்து நம்ம க்ரூஸ் கண்ட்ரோலை பற்றி பார்க்கலாங்க. அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோலை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு செட் பண்ணுறேன். டிஸ்டன்ஸு வந்து 3, அது டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா +3, டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா -3ன்னு சொல்லி நான் செட் பண்ணுறேன். அதில் அதுதான் க்ரூஸ் கண்ட்ரோலோட பட்டனு. செட்டுங்கிறது ப்ளஸ்ஸு க்ரூஸ் ப்ளஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து கீழே இருக்கிறது மைனஸ் பண்ணுறது, பக்கத்தில் இருக்கிறது ஆஃப் பண்ணுறது பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நான் 90 ஸ்பீடு க்ரூஸை செட் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் ப்ளூ கலராக இருக்குது பாருங்கள். இப்போ 61 63ங்கிறது ஸ்பீடு காமிக்குது, ஏறிக்கிட்டு இருக்குது ஸ்பீடு. நான் 90 ஸ்பீடு செட் பண்ணுறேன். எனக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக், என்னோடய ட்ராக்கில் போகிற ட்ரக்கை வந்து இது வந்து காட்டுது. அதாவது நம்ம ட்ராக்குக்கு முன்னாடி 150 மீட்டருக்கு உள்ள வண்டி போச்சுன்னா கரெக்டாக நமக்கு வந்து டிஸ்பிளேல காட்டும் இத்தனை மீட்டர் கேப்பில் போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ராக்கில் போகிறது வந்து 69 அந்த மீட்டரில் போகுது. அதாவது இடையில வந்து இப்போ இந்த 33 31 மீட்டரில் போகிறது பார்த்தீங்கன்னா இடையில ஒரு வண்டி கார் வந்து உள்ளே போயிட்டு அப்படி போகும், அதனால் அப்படி காமிக்குமா இருக்கும். நம்ம 90 ஸ்பீடு செட் பண்ணியும் நமக்கு 55 தான் ஸ்பீடு போகுது, 56 தான் ஸ்பீடு போகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா நமக்கு முன்னாடி உள்ள வண்டி வந்து 57 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. அதாவது அது எப்படி நம்ம தெரியுதுன்னா, நீங்கள் ஃப்ரண்டில் வந்து நம்ம அந்த டிஸ்பிளேல காமிச்சபடி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், டிஸ்பிளேல அந்த பச்சை கலரில் வண்டி இருக்கும், அந்த வண்டி தான் முன்னாடி போகிற வண்டி, பின்னாடி இருக்கிறது நம்ம வண்டி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. முன்னாடி போகிற வண்டி 50 ரைட் சைடில் காமிக்குது பாருங்கள், அது வந்து 56 மீட்ரு, 55 சாரி 55 56னா அது கிலோமீட்ரு. லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து 38ன்னு காமிக்குது, அது 38 மீட்டர் டிஸ்டன்ஸை காட்டுது. அப்போ அது 59 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது அப்படின்னா நம்ம வந்து 59ல் போகுது பாருங்கள். இப்போ அந்த வண்டி ஏற ஏற நம்ம வண்டியும் ஏறும். இப்போ அந்த வண்டி வந்து 70 அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு, நம்ம வண்டி வந்து அதுக்கேற்ற மாதிரி ஏறும். ஆமாம், இடையில உள்ள வண்டி மாறி மாறி உள்ளே புகுந்து புகுந்து போகிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நான் உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ 68 ஸ்பீடு போகுது. முன்னாடி போகிற வண்டி 70 71ல் போயிட்டுருக்கு, நம்ம வண்டி 72 73 ஏறும். முன்னாடி போகிற வண்டி ஸ்பீடு ஏற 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 நம்ம வண்டியுமே பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏற ஆரம்பிச்சிடும். அதுதான் இந்த க்ரூஸ் கண்ட்ரோலோட ஒரு இது. இந்த டிஸ்டன்ஸ் 3 பாயிண்ட் செட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மெயினாக சொல்லிடுறேன். டிஸ்டன்ஸ் 3, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்கிறது 20 மீட்ரு, ரெண்டாவது பாயிண்ட் 40 மீட்ரு, மூணாவது பாயிண்ட் வந்து 60 மீட்ரு. அந்த 60 மீட்டருக்குள்ளே வண்டி வந்துருச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வண்டி என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடை வந்து அந்த வண்டி எவ்வளோ குறையுதோ அந்த வண்டி குறைய குறைய நம்ம வண்டியுமே குறைய ஆரம்பிச்சிடும். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நமக்கு முன்னாடி போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 3 ட்ராக் வந்துருச்சு. அந்த ட்ராக் வந்ததுனால நம்ம வந்து ஓவர் ட்ராக் இதிலே தான் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் இப்போ வந்து நம்ம மாறிக்கிறோம் பார்த்துக்குங்க. மாறி வந்து நம்ம 90 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டுருக்கு நம்ம வண்டி. கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், எல்லோரும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தான் புரியும் தெளிவாக.
நான் உங்களுக்காண்டி ஒத்த கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒத்த கையில் ஸ்டேரிங் பிடிச்சிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து காலில் ஆக்சிலேட்டரோ பிரேக்கோ எதுவுமே நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி நான் வந்து க்ரூஸ் கண்ட்ரோலில் தான் நான் வண்டி ஓட்டுவேன். அதிகபட்சமாகவே நான் பிரேக் வந்து வண்டியை நிப்பாட்டுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். நிப்பாட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகி, அதாவது ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் அதுக்கும் கம்மியாக போனதுக்கப்புறம் தான் நான் வந்து பிரேக் அடித்து தான் வண்டியை நிப்பாட்டுவேன். அதாவது நிப்பாட்டணுங்கிற கட்டாயத்தில் தான் நான் பிரேக்கே கால் வைப்பேன். நம்ம ஸ்பீடை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக பிரேக் யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, நானுமே யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆர்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் ஆர்டருங்கிறது ஒன்றும் கிடையாது, நம்ம ஊரில் வந்து இன்ஜின் பிரேக்குன்னு சொல்கிறோம், அதை தான் இங்கே வந்து ரெட் ஆர்டர்னு சொல்கிறாங்க. யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்லை. இப்போ நம்ம வண்டி 90ல் போயிட்டுருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம வந்து ஓவர்டேக் மோட், ஓவர்டேக் ட்ராக்குக்கு வந்துட்டு நம்ம போயிட்டுருக்கோம். முன்னாடி நமக்கு எந்த வண்டியுமே இல்லை. இப்போ அந்த வண்டி 85ல் தான் போய்கிட்டு இருந்துச்சு. நம்ம இந்த ட்ராக் மாறினனால ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த வண்டியை வந்து ஓவர்டேக் பண்ணுறோம். 90லேயே நம்ம போயிட்டுருக்கோம். சில நேரத்தில் 91, அப்புறம் 90 அந்த ரேஞ்சில் ஓடியாந்துடும். 90க்கு மேலே போச்சு அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேக்கோகிராஃபில் ஒரு நிமிஷத்துக்கு மேலே வந்து ஓவர் ஸ்பீடுங்கிற இது வந்து நமக்கு வந்து அடிச்சிடும். சப்போஸ் இன்கேஸ் போலீஸ் இதை செக் பண்ணாங்கன்னா நம்ம எந்த ட்ராக்கில் எந்த இடத்துல நம்ம ஓவர் ஸ்பீடு போகணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக காமிச்சு கொடுத்துரும். அதனால் 90க்கு மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நிமிஷத்துக்குள்ளே 60 செகண்டுக்குள்ளே நம்ம ஸ்பீடை குறைச்சிடணும். இப்போ நம்ம அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணிட்டோம். ஓவர்டேக் பண்ணாலுமே நம்ம உடனே ட்ராக் மாறக்கூடாது. நம்ம வண்டி லென்த்தான வண்டி, அதனால் நம்ம சைடு மிரரை பார்த்து அதுக்கப்புறமா தான் வண்டி ஏறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த ட்ராக்கு கம்பல்சரி மாறணும். ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இது வந்துட்டு. ஓவர்டேக் பண்ணும்போது நம்ம ட்ராக்கை பார்த்தே தான் ஓட்டணும், வண்டியை பார்க்கக்கூடாது. சில நேரங்களில் லைட்டான டேர்னிங்கில் நம்ம ஓவர்டேக் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் கூட நம்ம ட்ராக்கை பார்த்தே ஓட்டினோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா சைடில் ட்ராக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சின்னமாக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். ரொம்பலாம் பெரிய ரோடெலாம் கிடையாது. ரோடு தான் பெருசாக இருக்கும், ட்ராக் வந்து சின்னமாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி 89 கிலோமீட்ரு 90 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம வண்டி போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு இறக்கம். இந்த இடத்த கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கவனிங்க. இறக்கத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம பின்னாடி லோடுங்கிறதுனால வண்டி ஆட்டோமேட்டிக்காக எத்திக்கிட்டே போகும். நம்ம 90 செட் பண்ணாலும் 93 போயிடுச்சு. 93 போயிடுச்சுன்னா நம்ம +3 டிஸ்டன்ஸ் ஆரம்பத்திலே செட் பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த 93க்கு 3 வந்துருச்சுனாவே ரெட் ஆர்டர் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன் ஆயிரும். அப்போ அதுக்கு மேலே ஸ்பீடை வந்து போகக்கூடாது. இப்போ 95 வந்துருச்சு. ஏன்னா 95 வந்துருச்சு, 96 வந்துருச்சு. அது வந்து இறக்கம் வந்து கொஞ்சம் பெரிய இறக்கம், அதனால் அந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம வாடு போயிட்டுருக்கோம். இப்போ 96ல் போனால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே நம்ம ஸ்பீடை வந்து குறைச்சாகணும். அதுவாகவே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணலாம். நமக்கு ஒரு 60 செகண்டு 50 செகண்ட் வந்துருச்சுனாவே நமக்கு வந்து டேகோகிராஃபில் வந்து அந்த டி அப்படிங்கிறது வந்து டேகோகிராஃபில் டிஸ்பிளேல வரும். அந்த நேரத்தில் நம்ம ரெட் ஆர்டர் யூஸ் பண்ணி குறைச்சிக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்பீடு குறைஞ்சிருச்சு. நான் எதுவுமே பண்ண கிடையாது. நான் வந்து சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் +3 -3 வச்சுருந்தேன். க்ரூஸ் செட் பண்ணல. அது திரும்பவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக அப்போ தான் உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். அதாவது நம்ம +3னா நம்ம 90 செட் பண்ணல, 93 போச்சுன்னா நம்ம ரெட் ஆர்டர் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். நமக்கு அதுக்கு மேலே ஸ்பீடு போக விடாது. ரொம்ப இறக்கமாக இருந்தால் போகும், அது திரும்ப கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும்.
-3 அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வண்டி ஒரு சில நேரங்களில் ஐடியலில் அப்படி போயிட்டே இருக்கையில் ஐடியல் ஆகும். ஸ்பீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். 89, 90, 88, 87ன்னு வரும். 90லேருந்து 87 வரும்போது இது வந்து -3 அப்போ வச்சுருக்கிறதுனால அதுக்கு மேலே ஸ்பீடு குறைய விடாமல் திரும்ப வந்து அது ஸ்பீடை 90 முடிய கொண்டாந்துடும். அதுக்காண்டி தான் அந்த -3 வைக்கிறோம். அதை வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். நான் எப்படி டிஸ்டன்ஸ் செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் க்ரூஸ் கண்ட்ரோல். செட்டுன்றது தான் ப்ளஸ்ஸு நம்ம வந்து செட் பண்ணுறது. இது வந்து ரீசெட்டுன்றது மைனஸ் கீழே இருக்கு பாருங்க, இது மைனஸ் பண்ணுறது. ரீசெட்டுங்கிறது நம்ம க்ரூஸை ஆஃப், இது வந்து ஆஃப், க்ரூஸை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ரீசெட் பண்ணி விட்டோம்னா நம்ம முன்னாடி போன ஸ்பீட்லேயே அதை கண்டினியூவாக போகும். அதுதான் ரீசெட்டுங்கிறோம். வேறு இது ப்ளஸ்ஸு மைனஸ் இப்போ குழப்பிக்க வேணாம். இது வந்து ஆஃப். இதுதான் டிஸ்டன்ஸ் செட் பண்ணுறது. இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ டிஸ்டன்ஸ் இதுதான். டிஸ்டன்ஸ் வந்து 3 பாயிண்ட் வச்சுருக்கேன். 3 பாயிண்ட்னா 60 மீட்ரு, சரிங்களா? அடுத்து வந்து +3 செட் பண்ணுறேன். +3னா நம்ம 90 செட் பண்ணி போகையில் இறக்கத்தில் 93க்கு மேலே போகுதுங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ரெட் ஆர்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா -3. -3னா நம்ம 90 ஸ்பீடு செட் பண்ணி போகையில் 87க்கு வந்துருச்சு வண்டி, அதாவது ஐடியலில் வந்து அப்படி குறையுது அப்படின்னா 87 ஸ்பீடு வருதுன்னா மைனஸ் வரையில் அது ஐடியலில் வரும்போது சில நேரங்களில் அந்த மாதிரி ஆகும். அது வந்து -3னா 87 கீழே குறைய விடாமல் அது 90லேயே நம்ம மெயின்டைன் பண்ணி போகும். அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இப்போ வந்து நம்ம அந்த க்ரூஸ் கண்ட்ரோலை பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் எப்படி என்னென்னு தெரிஞ்சிருக்கும், தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு முன்னாடி போகிற வண்டி வந்து இப்போ 87ல் போகுது, 86ல் போகுதுன்னா நம்ம வண்டி 60 மீட்டர் தொட்ட உடனே அது கீழே வரையில கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு குறையும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த வருங்க 88க்கு வந்துருச்சு. ஏன்னா 56 மீட்ரு டிஸ்டன்ஸில் போகையில் அந்த முன்னாடி போகிற வண்டியை பேஸ் பண்ணி தான் நம்ம வண்டி போகும். இப்போ இன்கேஸ் அந்த வண்டி படிப்படியாக அது ஸ்பீடை குறைக்குது, 60க்கு வந்துடுது, 50க்கு வந்துடுது, 40க்கு வந்துடுதுன்னா நம்ம வண்டி வந்து பக்கத்தில் போக போக பார்த்திங்கன்னா நம்ம வண்டியுமே அந்த ஸ்பீடை வந்து குறைச்சிரும். இது வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியான ஒரு டெக்னாலஜின்னு நான் சொல்லுவேன். அந்த வண்டி வந்து ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பிரேக் அடிச்சிருச்சு, பிரேக் அடித்து அவன் நிப்பாட்டிட்டான், நம்மளும் எதிர்பார்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வண்டி க்ளோஸாக போய் அவனை கண்டிப்பாக இடிக்காமல் நம்ம வண்டி நின்றோம். அது எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி நின்றோம். 10 மீட்டருங்கிறது ஒரு 9 மீட்டர் 8 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம போய் வண்டி போய் ரொம்ப பக்கத்தில் போய் ரொம்ப பிரேக் அடித்த மாதிரி நின்றோம். அதில் இன்னொரு கவனிக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, போய் பக்கத்தில் போய் ரொம்ப க்ளோஸாக பிரேக் நம்ம வண்டி ஆட்டோமேட்டிக்காக பிரேக் அடித்தாலுமே, அதாவது AEBS advanced emergency braking சிஸ்டம்னு சொல்லி நம்ம க்ரூஸை ஒன்ஸ் நம்ம போட்டோம்னா அதை வந்து அடாப்டிவ் ஆகியிருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல். AEBSஆக இருக்கட்டும், நம்ம ரெட் ஆர்டராக இருக்கட்டும், எல்லாமே அடாப்டிவ் பண்ணதுனால தான் இதை வந்து அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல்னு நம்ம சொல்கிறோம்.
நமக்கு எதுவுமே ஆகாது. நமக்கு சின்ன ஒரு ஆட்டம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு அழகாக சேஃபாக போய் நம்ம ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுற மாதிரி அது வண்டி வந்து எந்த ஒரு அழுங்காமல் குலுங்காமல் நம்ம மேனுவலாக பிரேக் அடிக்கிறதை காட்டிலுமே நம்ம வண்டி ஆட்டோ எமர்ஜென்சி பிரேக்குங்கிறது சூப்பராக. இதை மட்டும் என்னால் ரன்னிங்கில் எடுத்து காட்ட முடியாது, அது ரிஸ்க் ஆயிரும். சரிங்க, நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டான விஷயத்தோட சந்திக்கிறேன். நான் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Tata, bye bye.